திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிச் செய்த ஏழாம் திருமுறை திருக்கச்சூர் ஆலக்கோயில், பண் கொல்லி கௌவாணம். திருச்சிற்றம்பலம். முதுவாயோரி கதற முதுகாட்டு எரி கொண்டாடல் முயல்வானே மதுவார் கொன்றை புதுவி சூடும் மலையான் மகள்தன் மணவாளாக கதுவாய் தலையில் பலினி கொள்ள கண்டாளடியார் கவளாரே. அதுவேயாமார் இதுவோ கச்சூர் ஆல கோயில் அம்மானே. கச்சேரற ஒன்றரையில் அசைத்து கழலும் சிலம்பும் கலிக்க பலிக்கென்றூச்சம் போதா ஊரூர் திரிய கண்டாளடியார் உருகாரே. ஈச்சை அறியோமெங்கள் பெருமான் ஏழேழ் பிறப்பும் எனையாழ்வாயாச்சம் இல்ல கச்சூர் வடபால் ஆல கோயில் அம்மானே. சால கோயில் உளனின் கோயில் அவையன் தலைமேல் கொண்டாடி மாலை தீர்ந்தேன் வினையும் துறந்தேன் வானோரறியா நெறியானே. கோல கோயில் குறையா கோயில் குளிர் பூங்கச்சூர் வடபாலை ஆல கோயில் கல்லால் நிழல் கீழ் அறம் கட்டுரைத்த அம்மானே. விடையும் கொடியும் சடையும் உடையாய் மின்னேருருவ தொழியானே. கடையும் புடைசூழ் மணிமண்டபமும் கண்ணி மாடம் கலந்தெங்கோ புடையும் பொழிலும் புனலும் தழுவி பூமேல் திருமாமகள் புல்கி அடையும் கழனி பழன கச்சூர் ஆல கோயில் அம்மானே. மேலை விதியே வினையின் பயனே இரவார் புறமூன்றெறி செய்தாய் காலை எழுந்து தொழுவார் தங்கள் கவலை களைவாய் கரை கண்ட மாலை மதியே மலை மேல் மருந்தே மறவே நடியேன் வயல் சூழ்ந்த ஆலை கழனி பழன கச்சூர் ஆல கோயில் அம்மானே. பிறவாயிரவாய் பேணாய் மூவாய் பெற்றம் ஏறி பேய் சூழ்தல் துறவாய் மறவாய் சுடுகாடென்றும் இடமா கொண்டு நடமாடி ஒருவாய் தலையில் பழினி கொள்ள கண்டாலடியார் உருகாரே. அறவே ஒளியாய் கச்சூர் வடபா ஆல கோயில் அம்மானே. பொய்யே உன்னை புகழ்வார் புகழ்ந்தால் அதுவும் பொருளா கொள்வோனே. மெய்யே எங்கள் பெருமானுன்னை நினைவார் அவரை நினை கண்டாய். மையார் தடம் கண் மங்கை பங்கா கங்கார் மதியம் சடை வைத்த ஐயா செய்யாய் வெளியாய் கச்சூர் ஆல கோயில் அம்மானே. ஊனை பெருக்கி உன்னை நினையாதொழிந்தேன் செடியேன் உணர்வில்லேன் காண கொன்றை கமல மலரும் கடினாருடையாய் கச்சூராய். மானை புரையும் மடமென் நோக்கி மடவாளஞ்ச மறை தீட்ட கானை தோளாய் ஞான கண்ணாய் ஆல கோயில் அம்மானே. காதல் செய்து கழித்து பிதற்றி கடிமாமலரே துணையே தீயாதல் செய்யோம் அடியாரிருக்க ஐயம் கொள்வதலகீதே. ஓத கண்டேன் உன்னை மறவேன் உமையாள் கணவாய் எனையாழ்வாய் ஆதல் பழன கழனி கச்சூர் ஆல கோயில் அம்மானே. அன்னம் மண்ணும் வயல் சூழ் கச்சூர் ஆல கோயில் அம்மானை உண்ண முன்னோ மனத்தாரூரன் ஆரூரன் பேர் முடி வைத்த மண்ணு புலவன் வயல் நாவலர்கோன் செஞ்சொல் நாவன் வன் தொண்டல் பண்ணு தமிழ் நூல் மாலை வல்லார் அவரென் தலைமேல் பயில்வாரே. பண்ணு தமிழ் நூல் மாலை வல்லார் அவரென் தலைமேல் பயில்வாரே. அவரென் தலைமேல் பயில்வாரே. திருச்சிற்றம்பலம்.
இப்பதிகத்திற்குரிய பெரிய புராண பாடல் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணம். திருச்சிற்றம்பலம். முதுவாயோரி என்றெடுத்து முதல்வனார்தம் பெரும் கருணை அதுவாமிது என்றதிசயம் வந்து எய்த கண்ணீர் மழையருவி புதுவார் புனலின் மயிர்புலகம் புதைய பதிகம் போற்றிசைத்து மதுவாரிதழி முடியாரை பாடி மகிழ்ந்து வணங்கினார். திருச்சிற்றம்பலம். இறைவி உமையம்மை உடனுறை இறைவர் விருந்திட்ட நாதர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.